திருப்புகழ் பக்தியால் யான் உன்னை அருணகிரிநாதர் அருளியது. பக்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி முத்தனமாரெனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமதானசற் குணர்நேயா ஒப்பிலாமாமணி கிரிவாசா ஒப்பிலாமாமணி கிரிவாசா வித்தக ஞானசத் தினிபாதா வித்தக ஞானசத் தினிபாதா வெற்றிவேலாயுத பெருமாளே வெற்றிவேலாயுத பெருமாளே வெற்றிவேலாயுத பெருமாளே. சொல் விளக்கம்: அன்பினால் உன்னை உறுதியாக பல நாட்களாக விடாது பற்றி கொண்டு உயர்ந்த திருப்புகழை பாடி ஜீவன் முக்தனாகும் வழியிலே என்னை இடையறா இன்ப வாழ்வாம் சிவகதியை சேர்ந்து உய்வதற்கு திருவருள் புரிவாயாக. உத்தம குணங்களை பற்றி கொண்டுள்ள நல்ல இயல்புள்ளவர்களின் நண்பனே, சமானம் இல்லாத பெருமை பொருந்திய ரத்னகிரியில் வாழ்பவனே, பேரறிவாளனே, திருவருள் ஞானத்தை பதியச் செய்பவனே, வெற்றியை தரும் வேலை ஆயுதமாக கொண்ட பெருமாளே, வெற்றிவேல் ஆயுத பெருமாளே. ரத்னாசலம், சிவாயம், மணிக்கிரி என்பன வாட்போக்கித் தலமாகிய ரத்னகிரியின் பிற பெயர்கள். தேவாரம் பெற்ற திருத்தலம் திருச்சி மாவட்டம் குளித்தலை ரயில் நிலையத்திலிருந்து 8 மைல் தொலைவில் இருக்கின்றது. ஓம் சரவணபவ.